அந்த இடம்தான் குருஷேத்திரம். அங்கே நடந்த போர்தான் மகாபாரதம். மகாபாரதம் இது ஒரு காவியம் மட்டுமல்ல, இது ஒரு வரலாறு. இது ஒரு போர் மட்டுமல்ல, மனித சமுதாயத்தின் உள்ளார்ந்த உணர்வுகளுக்கும் தர்மத்திற்கும் எதிர்மறைக்கும் இடையிலான ஒரு பெரும் தொடராகும். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகிறார், யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அபியுத்தானம் அதர்மஸ்யம் ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம். பார்த்தா, தர்மம் எப்போதெல்லாம் தாழ்ந்து போகிறதோ அதனை உயிர்த்தெழுப்ப நான் மண்ணில் அவதரித்துக் கொண்டே இருப்பேன் என்று தர்மத்திற்கு ஆதரவாக வாக்குறுதி தருகிறார் பகவான். மனிதர்களின் வாழ்வியலை மையமாக கொண்ட இந்த குருஷேத்திர போர்தான் யுகங்கள் கடந்தும் நம்மில் பிரவேசித்துக் கொண்டிருக்கிறது. மனிதனின் நேர்மை, வீரம், சக்தி, காதல், தியாகம் என்று இன்னும் மனித வாழ்விற்கு பாடம் புகட்டி கொண்டிருக்கிறது. உறவுகள் என்பது என்ன? நண்பர்கள் என்பது யார்? தியாகம் என்பது என்ன என்பதை பற்றி அர்ஜுனனுக்கு புகட்டும் உபதேசங்களே இந்த மகாபாரதம். ஒரு அவமரியாதை எப்படி பழிவாங்கும் நெருப்பாக மாறியது? கர்ணனுடைய உண்மையான விசுவாசத்தால் அவன் உயிர் பறிபோன பரிதாபம். குழம்பிய மனதோடு பரிதவித்த அர்ஜுனனின் மனதை எவ்வாறு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சமாதானம் செய்தார் என்பதை பற்றியெல்லாம் இந்த காணொளியில் சுருக்கமாக பார்ப்போம். வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SevalKodiyaan தமிழ் டாக். பரமபத விளையாட்டு அதுவே போரின் முதல் சிருங்காரம். பாண்டவர்களின் மேல் பொறாமை கொண்ட சகுனி வஞ்சகமாக விருந்திற்கு அழைத்து ஒரு சூதாட்டத்தை தொடங்கினார். அதுவே ஹஸ்தினாபுரத்தின் நசிவுக்கு காரணமாக போயிற்று. நடக்கப் போகும் விளைவுகள் அறியாத தர்மன் சகுனியின் சூழ்ச்சியால் தனது சகோதரர்களையும் பட்டத்தையும் தன்னுடைய தர்ம பத்னி திரௌபதியையும் பரமபத விளையாட்டில் வைத்து இழந்தார். உன் கணவன் உன்னை வைத்து விளையாடி உன்னை இழந்து விட்டான். இப்போது நீ எங்கள் அடிமை என்று திரௌபதியை மிரட்டுகிறான் சகுனி. திரௌபதியின் துயில் உரித்து சபையில் அவமானப்படுத்தப்படுகிறாள். அவமானம் தாங்காத திரௌபதி நடந்த தவறுக்காக சபதம் ஒன்று விடுகிறாள்.
என் மேனியை தொட்ட கயவனின் ரத்தத்தை எனது தலையில் பூசும் நாள் வரை எனது விரிந்த கூந்தலை கட்ட மாட்டேன்.
என்று சபதம் மேற்கொண்டாள். தர்மம் தாழ்ந்து அதர்மம் அங்கே தலை தூக்கியது. மண்ணிற்காகவும் பெண்ணிற்காகவும் எழுந்த வாக்குவாதம் போராக மாறுகிறது. குருஷேத்திரம் தயாரானது. இரண்டு படைகளும் களம் இறங்குகின்றார்கள். அர்ஜுனன் பார்க்கிறான், எதிர்பக்கம் இருக்கும் படையினர் தனது மாமனார் மைத்துனர்கள். அர்ஜுனன் நினைக்கிறான், எனது உறவுகளையா நான் கொல்வது? யாதவா, இந்த போர் அவசியம்தானா? எனது உறவினர்களை என்னால் கொல்ல இயலாது. அவர்களை கொன்று நான் பெறும் வெற்றி அது வெற்றி அல்ல மாதவா, அது பாவம். சிரித்து கொண்ட கிருஷ்ணர், அர்ஜுனா, இது தர்மத்திற்கான போர். நீ போர் புரிந்தே ஆக வேண்டும். இது உன் கடமை அல்லவா? மனம் தளராதே, உன் பணியை நிதானமாக பூர்த்தி செய் அர்ஜுனா என்று மனம் தளர்ந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்த உபதேசிக்கப்பட்டதே அதுவே பகவத்கீதை பிறக்க ஆயத்தமான தருணம். போர் ஆரம்பமானது. பீஷ்மர் வயதானவர். ஆன பின்னும் அவரது வீர தீரத்தைக் கண்டு பாண்டவர்கள் திகைத்தனர். குடும்பத்தில் பெரியவர் பீஷ்மர் என்பதால் அர்ஜுனன் அவரை எதிர்க்க பின்வாங்கினான். பிதா மகனை எதிர்க்க எனக்கு துணிவில்லை, என்னை மன்னியுங்கள் கண்ணா. கிருஷ்ணர் கூறுகிறார், அர்ஜுனா, அர்ஜுனா, தர்மத்தின் பாதையில் உணர்வுகளை நீ விலக்க வேண்டும். மோட்சத்தை கொடுப்பவன் நான். நீ மோட்சம் பெற விரும்பினால் எனக்கு பிடித்ததை நீ செய்ய வேண்டும் பார்த்தா. உனது கடமையை பயத்தாலோ அல்லது பரிதாபத்தாலோ அதை தவிர்த்தலே பாவமாகும். உனது அனைத்து கர்மங்களையும் எனக்கே ஒப்படைத்து விடு. நான் உன்னை பாவத்திலிருந்து விடுவிப்பேன். பயம் கொள்ளாதே பார்த்தா என்று அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார்.
நீங்கள் எதையும் செய்வதை யாரும் பார்க்க மாட்டார்கள். இது நேரலை அரட்டைச் செயலி. இதில் மக்கள் உங்களுடன் நேரடியாக அரட்டையடிக்க.
என்று அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார்.
அபிமன்யு மரணம். அர்ஜுனனின் மகன் அபிமன்யு பதினாறு வயது சிறுவனாக இருந்தான். ஆனால் அவன் மிகுந்த வீரனாகவும் ஞானியாகவும் விளங்கினான். பதிமூன்றாவது நாள் போரில் துரியோதனன், துரோணர், கர்ணன், ஜெயத்ரதன் உள்ளிட்டோர் சேர்ந்து சக்கர வியூகம் என்னும் மிகச் சிக்கலான போர் தந்திரத்தை அமைத்தனர். அர்ஜுனனும் கிருஷ்ணரும் அன்றைய யுத்தத்திலிருந்து விலக்கப்பட்டனர். என்றாலும் கூட அபிமன்யு தைரியமாக அந்த சக்கர வியூகத்திற்குள் நுழைகிறான். துரோணர், கர்ணன், துரியோதனன், கிருபாச்சாரியர், அஸ்வத்தாமா போன்ற பெரும் வீரர்களை எதிர்த்து போராடுகிறான். அவனை ஒரே நேரத்தில் ஆறேழு வீரர்கள் சேர்ந்து தாக்குகிறார்கள். கர்ணன், துரியோதனன், ஜெயத்ரதன், கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமா, துரோணர் உள்ளிட்டோர் சேர்ந்து யுத்த நெறிமுறைகளை மீறி ஆயுதமின்றி இருந்த அபிமன்யுவை கொன்று விடுகின்றனர். அபிமன்யு வீரமரணம் அடைந்தான். அதுவும் அநியாயமாக. இதை கேட்ட பாண்டவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மகனை இழந்த அர்ஜுனன் துடிதுடித்து போனான். நாளை சூரியன் மறையும் முன் ஜெயத்ரதன் மரணிக்க வேண்டும், இல்லையெனில் நான் உயிர் வாழ மாட்டேன் என சபதம் செய்கிறார் அர்ஜுனர். பிதாமகர் பீஷ்மரின் வீழ்ச்சி. மாபெரும் வீரனான பீஷ்மரை வெல்வது கடினமான விஷயமாக இருந்தது. ஆனால் பெண்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய மாட்டேன் என்று அவர் சத்தியம் செய்திருந்தார். அதை பயன்படுத்திய கிருஷ்ண பகவான் அர்ஜுனனிடம் சிகண்டியை முன்னிலையில் வைத்துக்கொண்டு பீஷ்மரை தாக்க சொன்னார். சிகண்டி என்பவர் பிறப்பால் ஒரு பெண், பிறகு ஆண் வடிவம் எடுத்தவர். ஆகையினால் பீஷ்மர் போரிடாமல் இருக்கும் தருணம் பார்த்து அர்ஜுனன் அடுக்கடுக்காக அம்புகளை பீஷ்மர் மேல் விடவே அம்புகள் பீஷ்மரின் உடலை கிழித்து உடல் முழுவதும் அம்புகள் பாய்ந்து பீஷ்மர் அம்பு படுக்கையில் தரையில் விழுந்தார். பிதாமகன் என்று அறியப்படும் பீஷ்மரின் மரணம் என்பது வெறும் மரணம் மட்டுமல்ல, தர்மத்திற்கு எதிர் திசையில் பயணித்தால் மாவீரனாக இருந்தாலும் வீழ்ந்துதான் ஆக வேண்டும் என்பதற்கான பரம சான்றாகும். கடோர்கஜனின் மரணம். பீஷ்மருக்கு பிறகு கர்ணன் தளபதியாக இருந்தார். கிருஷ்ணர், யுதிஷ்டிரன் மற்றும் பாண்டவர்கள் முக்கியமாக முடிவெடுத்தனர், இரவில் யுத்தம் நடத்தலாம் என்று. இரவில் யுத்தம் புரிவது போர் நியமத்தை மீறினாலும் பீமனின் மகன் கடோர்கஜனை அனுப்பினால் அவனிடம் இருக்கும் மாய சக்தியால் கௌரவர்கள் பயந்து ஓடுவார்கள் என்று பாண்டவர்கள் நம்பினார்கள்.
அன்று நடந்த இரவின் போரில் கடோற்கஜன் தனது மாய சக்தியை பயன்படுத்தி பல ஆயிரம் முகங்களுடன் மாயப்போர் செய்தான். அவனது சக்தியை தாங்க முடியாத கௌரவ சேனைகள் பதறும் நிலைக்கு வந்தார்கள். கடோற்கஜன் ஒரே தடவையில் நூற்று கணக்கான படைகளை அழித்தான். கௌரவர்கள் நடுநடுங்கி போனார்கள். கடோற்கஜனின் பலத்தை தாங்க முடியாத கர்ணன் யோசித்தான். கர்ணனுக்கு இந்திரனால் வழங்கப்பட்ட ஒரு சிறப்பு ஆயுதம் ஒன்று இருந்தது. அதுதான் வசவி சக்தி. அதனை கர்ணன் அர்ஜுனனை கொல்ல மட்டுமே வைத்திருந்தார். ஆனால் கடோற்கஜனை வெல்வதற்கு பயன்படுத்த வேண்டிய நிலைக்கு கர்ணன் தள்ளப்பட்டார். வேறு வழியின்றி கர்ணன் வசவியை கடோற்கஜன் மீது எய்தினான். கடோற்கஜன் தனது மாய சக்தியை பயன்படுத்தி தனது உடலை மிக பெரிய பரப்பளவில் விரிவாக்கினான். கர்ணனின் வசவி ஆயுதம் கடோற்கஜன் மீது தாக்கியதும் கடோற்கஜன் உடல் தரையில் விழுந்தபோது பல்லாயிரம் கௌரவ சேனைகளை அது நசுக்கி சிதைத்தது. இறந்தும் கடோற்கஜன் பாண்டவர்களுக்கு உதவினான். கடோற்கஜன் இறந்தது பாண்டவர்களுக்கு அதிர்ச்சியான தகவலாக இருந்தாலும் மகிழ்ச்சி என்னவென்றால் கர்ணன் வசவி சக்தியை இழந்துவிட்டான். அதனால் அர்ஜுனனின் உயிர் காப்பாற்றப்பட்டது. இதுதான் கிருஷ்ணரின் நோக்கமும் கூட. கர்ணனின் மரணம். அர்ஜுனனின் அண்ணன் தான் கர்ணன் என்ற உண்மை தாயான குந்தி தேவிக்கு தெரிய வந்ததும் குந்தி தேவி கர்ணனிடம் சென்று கேட்கிறாள், சகோதரர்களோடு வந்துவிடு மகனே, நீ அண்ணன் என்று தெரிந்தால் இந்த போரே நடக்காது, ராஜ்யம் உனதாகும் என்று கூறிய குந்தியிடம் கர்ணன் சொல்கிறான், என் மித்திரன் துரியனை விட்டு நான் வரமாட்டேன் தாயே. துரியன் எனது குலம் பாராமல் என் மீது அன்பு செலுத்தியவன், மனம் கோணாமல் என் எச்சில் உணவை உண்டவன், விளையாட்டாய் என் கைகள் பட்டு அவன் மனைவியின் இடுப்பில் இருந்த மணிகள் சிந்திய போது சிந்திய மணிகளை கோர்க்கவா எடுக்கவா என்று என் மீதான நம்பிக்கையை உணர்த்தியவன் தாயே. இன்றும் என்னை நம்பியே இந்த போர்க்களத்தை அவன் நடத்துகிறான். இப்போது நான் போர் புரிய மாட்டேன் என்று கூறுவது அது நம்பிக்கை துரோகம் தாயே. இதை கேட்ட குந்தி தேவி இரண்டு வரங்களை கர்ணனிடம் கேட்கிறாள். முதல் வரமாக அர்ஜுனன் மேல் ஒரு முறைதான் நாகாஸ்திரத்தை பயன்படுத்த வேண்டும் என்றும், இரண்டாவதாக அர்ஜுனனை தவிர நீ மற்ற பாண்டவர்களை கொல்லக்கூடாது என்ற வரமும் கேட்டு வாங்கிக் கொள்கிறாள்.
வரத்தினை கொடுத்த கர்ணன் சொல்கிறான், அம்மா, தாங்கள் கேட்ட வரத்தினை நான் அளித்து விட்டேன். ஆனால் ஒன்று கவனித்தீர்களா? இந்த வரம் உங்கள் ஐந்து மகன்களையும் காப்பாற்றும். ஆனால் உங்கள் முதல் மகனான என்னை கொன்று விடுமே தாயே. இதை கேட்ட குந்தி தேவி சொல்வதறியாது கதறி கதறி அழுகிறாள். கண்ணீரை துடைத்த கர்ணன் கூறுகிறான், தாயே, நான் தான் பாண்டவர்களின் அண்ணன் என்ற உண்மை போர் முடியும் வரை அவர்களுக்கு தெரியவே கூடாது. ஒருவேளை நான் போரில் இறக்கும் நிலை ஏற்பட்டால் தங்களது மடியிலேயே என் உயிர் பிரிய வேண்டும் தாயே. இதை கேட்ட குந்தி தேவி மிகுந்த வேதனை அடைகிறாள். மறுநாள் போர் ஆரம்பமானது. அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்குமான போர் மிகவும் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டிருந்தது. போரின் இறுதியில் போர் விதிமுறைகள் மீறி கர்ணன் கொல்லப்பட்டார். கர்ணன் கொல்லப்பட்ட செய்தியானது துரியனுக்கு மிகுந்த வருத்தம் அளித்தது. மேலும் கர்ணன் தான் தமது உடன் பிறந்த சகோதரன் என அறிந்த பாண்டவர்கள் கதறி அழுதனர். மகாபாரத போரில் கர்ணனின் கதாபாத்திரமும் அபிமன்யுவின் கதாபாத்திரமும் இதயங்களை காயப்படுத்தும் ஒரு வலிகள் நிரம்பியதாகும். மகாபாரதம் ஒரு போர்க்கதை மட்டுமல்ல, இது மனிதனின் உணர்வுகளின், நியாயத்தின், தியாகத்தின் கதையாக உள்ளது. தர்மம் எப்போதும் மேலோங்கும் என்பதற்கு இது ஒரு சான்றாகும். இது யுகங்கள் பல நீடிக்கும் கதை. தர்மம் மற்றும் அதர்மத்திற்கும் இடையிலான சலசலப்பு. எப்போதும் மனிதனின் உள்ளத்தில் நடக்கும் மகாபாரதம் ஒவ்வொரு தலைமுறைக்கும் பாடம் புகட்டிக் கொண்டே இருக்கும் ஓர் உன்னத காவியம். இது துவாரகா யுகத்தின் முடிவு பகுதி. காலச்சக்கரம் அதனுடைய இறுதி கட்டத்தில் இருந்தது. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் மண்ணில் அவதரித்த கடமைகள் அனைத்தும் நிறைவேற்றிவிட்டார். தர்மத்தையும் நியாயத்தையும் இந்த பூ உலகில் நிறுவிவிட்டார். ஆகவே தனது கிருஷ்ண அவதாரத்தை முடித்து கொள்ள எண்ணுகிறார். உடல் என்ற ஆடையை களைந்து தனது தெய்வீக நிலைக்கு திரும்புவதற்காக அமைதியான இடம் ஒன்றை தேடி தனது இறுதி பயணத்தை தொடர்ந்தார். பிரபாசேத்திரம் அருகிலுள்ள ஒரு அடர்ந்த காட்டில் வந்தார். அங்கே ஒரு பெரிய வரகத மரத்தின் கீழ் பகவான் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்தார்.
அவர் முகத்தில் அமைதி தோன்றியது. முழு பிரபஞ்சமும் அவருள் ஒளிந்தது போல் பிரகாசித்தது. அப்போதுதான் அந்த காட்டில் ஜரா என்னும் வேட்டையாளன் ஒருவன் மான் ஒன்றை துரத்தி கொண்டு வில் அம்போடு வந்தான். அவன் கண்கள் கூர்மையானவை. ஆன பின்னும் தவறு ஒன்று நடந்தது. <laughs> அது கூட இறைவன் தீர்மானித்ததுதான். எய்த அவனது அம்பானது நேராக ஒளிரும் இறைவனுடைய தாமரை பாதங்களில் பாய்ந்தது. அது ஸ்ரீகிருஷ்ண பகவானுடைய புவி வாழ்வை முடித்து தெய்வீக யாத்திரைக்கு வழி அனுப்பியது. இதனை அறிந்து கொண்ட பாண்டவர்கள் தங்கள் பிரியமான தெய்வத்திற்கு இறுதி சடங்கை செய்ய ஆயத்தமானார்கள். அக்கினி எழுந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ரீகிருஷ்ணரின் திவ்ய உடல் அக்கினியில் கரைந்து கொண்டிருந்தது. அப்போது அதிசயம் ஒன்று நிகழ்ந்தது. ஸ்ரீகிருஷ்ணரின் இதயம் மட்டும் தீயில் எரியவே இல்லை. அது ஒரு பிரம்ம திரவியமாக ஒளிர்ந்தது. அக்கினியின் அலைகள் அதை சூழ்ந்த போதிலும் பகவானின் இதயத்தை தொட முடியவில்லை. அந்த தெய்வீக இதயம் ஒரு வெளிச்சமாக ஒளிர்ந்தது. இது பகவானுடைய அமர ஆன்மாவின் அடையாளம். வருகின்ற யுகங்களுக்கெல்லாம் தெய்வீகத்தையும் தர்மத்தையும் பரப்பும் பொக்கிசம் இது. இதுவே பின்னாளில் பூரி ஜெகநாதர் கோவில் உருவாக காரணமானது. அர்ஜுனன் பகவானின் மிக பிரியமான பக்தன். ஆகவே அந்த இதயத்தை எரிக்க பலமுறை முயற்சி செய்தும் அவனால் முடியவில்லை. அக்கினி தேவனால் கூட அதை தொட முடியவில்லை. அப்போதுதான் மேலே இருந்து ஒரு அசரீரி சத்தம் ஒன்று கேட்டது. அந்த தூய இதயத்தை எரிக்க வேண்டாம், அதனை கடலில் விட்டுவிடுங்கள். இது பகவானின் தெய்வீக சாராம்சம் கொண்டது என்று கூறியது. அதை கேட்ட பாண்டவர்கள் அந்த பிரம்ம திரவியமான இறைவனுடைய இதயத்தை கடலில் விட்டனர். அது கடலில் நீந்திக் கொண்டே தனது அடுத்த ரூபத்திற்காக காத்து கொண்டிருந்தது. யுகங்கள் மாறியது, நாகரீகம் வளர்ந்தது.
ஆனால் அந்த தெய்வீக பொருள் கடலில் நீந்திக் கொண்டே இருந்தது. அதனுடைய சக்தியை தக்க வைத்துக் கொண்டே இருந்தது. இன்று நாம் புரி என்று அழைக்கப்படும் புருஷோத்தமன் ஆலயம் வரை அந்த இதயம் நீந்தியே வந்தது. கடலின் அலைகள் அதை தரைக்கு அருகே கொண்டு வந்தன. ஆனால் அந்த இதயமானது யார் கண்களுக்கும் தெரியாமல் மறைந்து கொண்டே இருந்தது. அது இறைவனின் இதயம் அல்லவா? எல்லோர் கண்களிலும் பட்டுவிடுமா என்ன? அந்த புரி நகரத்தில் இந்திரதும்னர் என்ற ஒரு அரசன் இருந்தான். அவர் ஒரு பரம பக்தனாவார். அந்நாட்டிற்கு அவர் ஒரு நியாயமான அரசனாக இருந்தார். அந்த அரசனுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசை ஒன்று இருந்தது. பகவான் விஷ்ணுவை ஒரு நாளாவது நேரில் பார்த்து விட வேண்டும் என்று. அதற்காக அவர் அல்லும் பகலும் மகாவிஷ்ணுவை பூஜித்துக் கொண்டே இருந்தார். ஒரு நாள் இரவில் அவருக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் பகவான் மகாவிஷ்ணு காட்சியளித்தார். அவர் கூறுகிறார், கடலோரத்தில் ஒரு தெய்வீக மரமான தாரு ஒன்று கிடைக்கும். அதில் எனது சக்தி இருக்கிறது. அந்த சக்தியானது மூன்று வடிவங்களாக உருவாகும் என்று கூறி மறைந்து விடுகிறார். தூக்கத்திலிருந்து விழித்து கொண்ட அரசன், இது என்ன அதிசய கனவு? என்னை வைத்து பகவான் ஏதோ ஒரு பணியை செய்ய நினைக்கிறார் என்பதை அரசன் உணர்ந்து கொள்கிறான். மறுநாள் காலையில் அரசன் தமது சேவர்கள் மற்றும் படைகளை அனுப்பி அந்த தாருவை தேட கட்டளையிடுகிறார். நாடு முழுவதும் தேடப்படுகிறது. வாரங்கள் மாதங்களானது. ஆனாலும் தாரு கிடைக்கவில்லை. பகவான் விஷ்ணுவின் திருக்கட்டளையை என்னால் நிறைவேற்ற முடியவில்லையே என்று அரசன் சோகத்தில் அமர்ந்தான். இறுதியில் ஒரு கடலோரத்தில் அதிசயமான ஒரு பிரகாசமிக்க அந்த தாரு கிடைத்து விடுகிறது. அது சுயமாக ஒளிர்ந்து கொண்டே இருந்தது. பகவான் விஷ்ணுதான் இந்த வடிவில் இருக்கிறார் என்று அரசன் கூறவே மக்கள் அனைவரும் பெரும் ஆவலோடு அதை தரிசிக்க வந்தார்கள்.
அந்த ஒளிரும் சக்தியைக் கண்டு அரசனின் கண்களில் கண்ணீர் வந்தது. இது ஒரு சாதாரண மரத்துண்டு அல்ல, பகவானின் அருள் என்று அவன் உணர்ந்து கொண்டான். அதனை உடனே கோவிலுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று அந்த பிரம்ம திரவியத்தை பாதுகாப்பாக கோவிலுக்கு எடுத்து சென்றனர். அப்போது கேள்வி ஒன்று எழுந்தது, அந்த தாருவை யார் சிலையாக மாற்றுவார்கள் என்று. பெரிய சிலை கலைஞர்களை எல்லாம் அழைத்தார்கள். ஆனால் அந்த தாருவை சிலையாக வடிக்க யாரிடமும் அந்த தெய்வீக திறன் இல்லை. அப்பொழுதுதான் சொர்க்கத்தில் தெய்வீக சிலை கலைஞராக இருக்கும் விஸ்வகர்மா ஒரு சாதாரண முதியவராக மாறி அங்கே வந்தார். தாருவை நான் சிலை வடித்து தருகிறேன், ஆனால் ஒரு ஒப்பந்தம் ஒன்று இருக்கிறது. இருபத்தி ஒரு நாட்கள் எனது அறையை யாரும் திறக்கக்கூடாது. அதற்கு நீங்கள் சம்மதம் தெரிவித்தால் நான் இந்த தாருவை சிலை வடித்து தருகிறேன் என்று கூறுகிறார். அரசனும் ஒப்புக்கொண்டு விட்டார். விஸ்வகர்மா ஒரு அறைக்குள் சென்று கதவுகளை மூடிக்கொண்டார். அரசனும் மக்களும் அந்த இருபத்தி ஒன்றாம் நாளை எதிர்நோக்கி காத்து கிடந்தனர். இருபத்தி ஒன்று நாட்கள் முடிவடைந்து விட்டது. கதவு திறக்கப்படவில்லை. கதவை தட்டினாலும் உள்ளே இருந்து எந்த ஓசையும் வரவில்லை. மௌனம் ஒன்றே பதிலாக வந்தது. அரசனும் ராணியும் மிகுந்த கவலையடைந்தார்கள். உள்ளே சென்றவர் இறந்து விட்டாரோ என்ற பயம் ஏற்பட்டது. கதவை நீங்கள் யாரும் திறக்கக்கூடாது என்ற நிபந்தனை இருந்தும் அரசன் கதவை திறக்க கட்டளையிட்டார். கதவை உடைத்த அனைவருக்கும் அதிர்ச்சி என்னவென்றால் உள்ளே யாரையும் காணவில்லை. ஆனால் அங்கே ஜெகநாதர், பாலபத்ரர், சுபத்ரா என்று மூன்று சிலைகள் வடிவமைக்கப்பட்டிருந்தது. அவற்றிற்கு கை கால்கள் முழுமையாக இல்லை. அதை பார்த்த அரசன் இது என்ன சோதனை என்று மிகுந்த வருத்தத்தில் இருந்தான். அன்று இரவு அரசனின் கனவில் மீண்டும் மகாவிஷ்ணு காட்சி கொடுத்தார். பக்தா, அது எனது விருப்பத்தால் ஏற்பட்ட வடிவமே. இது முற்றிலும் தெய்வீகமானது.
எனது வடிவம் எல்லாவற்றையும் மீறியது. நான் எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் இருப்பேன். இந்த அதூர வடிவம் மூலம் நான் மனிதர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க விரும்புகிறேன். மனிதர்கள் எல்லோரும் குறைகளுடன் இருக்கிறார்கள். ஆனால் என் மீதான பக்தியில் குறைவில்லை. அவர்களிடம் உண்மையான அன்பே இருக்கிறது. என்னை இறைவனாக பார்க்க வேண்டும், அலங்கார சிற்பமாக அல்ல என்று கூறுகிறார். இதனை கேட்ட அரசன் அமைதியடைந்தான். அரசன் பகவானை தொழுது கொண்டான். அவன் நெஞ்சில் அமைதி எழுந்தது. கண்களில் மகிழ்ச்சி தோன்றியது. இதனால்தான் ஆண்டுதோறும் புரி நகரம் முழுவதும் தெய்வீக காட்சியாக ரத யாத்திரை விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. புரி ஜெகநாத் ஆலயம் என்பது இறைவனால் செய்யப்பட்டு கிருஷ்ணரின் ஆத்மாவால் நிரப்பப்பட்டுள்ளது. என்னோடு சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள், ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரபிரம்மனே நமக. நன்றி. மற்றொரு காணொளியில் சந்திப்போம்.
அதுக்கப்புறம் உன் கூட படிக்க நான் ஆசைப்படுறேன். ஆனா இப்படி ஆரம்பிச்ச அந்த பேச்சுவார்த்தை ஒரு நாள் அப்படின்னு முடிஞ்சது.
ஏய்,
உண்மைதாம்மா பண்ணேன்.
சரி விடு, நான் உனக்காக மறுபடியும் கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன். நான் படிக்கிறேன். கந்தாங்கனி எனக்கு தனிமை.
Super super super.
டேய், என்னடா அதுக்குள்ளே சூப்பர்னு சொல்ற? நான் உனக்கு இந்த பாட்டை தானே பாடலாம்னு இருக்கேன்.
இதுவே போட்டுருவாண்டி.
கண்ணாலனே என்னது சென்னை. ஏய், என்னாச்சு?
லூசு பைத்தியம், தலையில தூசி விழுந்துருச்சுடி. சொன்னாலும் சொன்னாலும்.
சரி விடு, நான் எடுத்து விடுறேன். ஐயோ, போதும் போதும் போதும், சும்மா இருக்கு சொல்லாத.
நீ நினைக்கிற மாதிரி அது இல்ல. அது ஒன்றும் துரோகம் பண்ணிடல. அவ வந்தா ஜூஸ் வாங்கிட்டு போயிட்டா. அப்புறம் அந்த வீக்கெண்ட் ஃபுல்லா அவளோட ஹாஸ்டல் மொட்டை மாடி.